பிறந்த குழந்தையின் தொப்புள் கொடியை என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு பதிலாக இந்த பதிவு. பிறந்த குழந்தையின் தொப்புள் வந்து ஒரு 9வது நாள், 7வது நாள், 5வது நாள் இந்த மாதிரி நாளில் அது விழுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ அந்த தொப்புள் கொடியை எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் அடைச்சி வச்சிடணும். அதை வெளியில் அசால்ட்டாக போடவே கூடாது. அதோட சக்தி அலாதியானது. அதோட சக்தியை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு சக்தியான அந்த தொப்புள் கொடியை எடுத்து நீங்கள் மூடி வச்சுட்டு, இப்படி தாயத்து, அதாவது குழந்தைக்கு எந்த உலோகம் சிறப்பாக இருக்கும், நீங்கள் குழந்தை பிறந்த உடனே ஜாதக ரீதியாக குழந்தைக்கு வெள்ளி ராசியாக இருக்குமா, கோல்டு ராசியாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டு அந்த தாயத்து செய்து அந்த தொப்புள் கொடியை உள்ளே வைத்து வெளியே எடுக்காதவாறு, அதாவது கலட்டி கலட்டி மாட்டாதவாறு ஸ்ட்ராங்காக நல்லா அடைச்சி அதை குழந்தையின் கழுத்தில் அல்லது இடுப்பில் நீங்கள் போட்டு விட்டுறலாம். அதை எப்பொழுதும் தொலைக்காம அவங்களுடைய, அதாவது அந்த குழந்தையுடைய கடைசி காலங்கள் வரை அது அவங்களோட இருக்கிற மாதிரி பாதுகாப்பாக நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க வச்சுக்குவாங்க. அதை அது அவங்களுக்கு ஒரு நிறைந்த நன்மைகளை நிறைய நிறைய அள்ளி கொடுக்கும். அந்த தொப்புள் கொடிக்கு நிறைய மகத்துவங்களும் நிறைய மருத்துவங்களும் அடங்கி ஒரு விஷயம்தான் இந்த தொப்புள் கொடி விஷயம். அதை எப்பொழுதும் தொலைக்கவும் கூடாது. அதை சாதாரணமாக நம்ம வெளியிலையும் வச்சிடக்கூடாது. நீங்கள் வெளியில வச்சிட்டீங்கன்னா அது காற்று போக வாய்ப்பு இருக்கு. காற்று போய் சின்னதாக ஆயிடும். அப்புறம் அதோட சக்தி இழந்து விடும். அதனால இந்த மாதிரி நீங்கள் அதை வெகு சீக்கிரமாக, அதாவது பேர் சூட்டும் விழா நடக்கும் பொழுது இந்த விஷயத்தையும் நீங்கள் அதை செய்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்று.